அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எட்டு தொகையில் முதல் இலக்கியமான நற்றிணையை பற்றி பார்க்க போகிறோம். நற்றிணைனா 400 அகவற்பாக்கள் கொண்டது. நற்றிணை 400 அகவற்பாக்கள் கொண்டது. நற்றிணையில் 400 பாடல்கள் இருக்கனால நற்றிணை 400 அப்படின்னு சொல்லுவாங்க. நற்றிணை 400 அப்படின்னு சொல்கிறது நற்றிணையை தான் சொல்லியிருக்காங்க. நற்றிணையை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணையை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணையை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. நற்றிணையை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. நற்றிணையை பாடிய புலவர்கள் மொத்தம் 175 பேர். நற்றிணையை பாடிய புலவர்கள் மொத்தம் 175 பேர். பாரதம் பாடிய பெருந்தேவனாரின் திருமால் பற்றிய கடவுள் வாழ்த்து இடம்பெற்றிருக்கு. பாரதம் பாடிய பெருந்தேவனாரோட திருமால் பற்றிய கடவுள் வாழ்த்து நற்றிணையில் இடம்பெற்றுள்ளது. எட்டு தொகையில் முதலில் வைத்து எண்ணப்படுவது எதுன்னு பார்த்தோன்னா நற்றிணை. எட்டு தொகையில் முதலில் வைத்து எண்ணப்படுவது நற்றிணை. நல் என்ற அடைமொழி பெற்ற நூல் எதுனா நற்றிணை. நல் என்ற அடைமொழி பெற்ற நூல் நற்றிணை. திணையின் பெயராலேயே அமைந்த சிறப்புடையது எதுனா நற்றிணை. திணையின் பெயராலேயே அமைந்த சிறப்புடையது நற்றிணையை. தொடரால் பெயர் பெற்ற நற்றிணை புலவர்கள் மொத்தம் 7 பேர். தொடரால் பெயர் பெற்ற நற்றிணை புலவர்கள் மொத்தம் 7 பேர். நற்றிணையில் 110, 379 ஆகிய இரண்டு பாடல்கள் 13 அடிகளை கொண்டது. நம்ம பார்த்தோம் அடிவரையறைனா 9 to 12 தான் நற்றிணையோட அடிவரையறை. ஆனால் 12 அடியை தாண்டி 13 அடி இருக்க பாடல்கள் மொத்தம் 2 இருக்குது. அது எத்தனாவது பாடல்கள் பார்த்தோன்னா 110வது பாடலும் 379வது பாடலும் 13 அடிகளை கொண்டது. இதில் நற்றிணையோட அடிவரையறை பார்த்தோன்னா 9 to 12. இது பார்த்தோன்னா டிஆர்பியில் கொஷினாக கேட்டிருக்காங்க. அகத்திணை பாடல்கள். நற்றிணை அப்படிங்கிறது ஒரு அகத்திணை பாடல். நற்றிணை ஒரு அகத்திணை பாடல். பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர் 1915 உரை செய்துள்ளார். நற்றிணைக்கு பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர் 1915 உரை செய்துள்ளார். ஔவை து துரைசாமி பிள்ளையும் உரை செய்துள்ளார். பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர் 1915 செஞ்சிருக்காரு உரை. ஔவை து துரைசாமி பிள்ளையும் உரை செய்துள்ளார். அடுத்தது நற்றிணையின் 400 பாடல்களில் ஆசிரியர் பெயர் தெரியாத பாடல்கள் 51. நற்றிணையின் 400 பாடல்களில் ஆசிரியர் பெயர் தெரியாத பாடல்கள் 51. 98வது பாடல் உக்கிர பெருவழுதி மற்றும் 97, 301வது பாடல்கள் மாறன் வழுதியால் பாடப்பட்டவை. 98வது பாடல் உக்கிர பெருவழுதி மற்றும் 97, 301வது பாடல்கள் மாறன் வழுதியால் பாடப்பட்டவை. தொகுப்பித்தவன் தான் மாறன் வழுதி. இப்போ நற்றிணையோட ஒரு சில பாடல்கள் பார்க்கலாம். அதில் முதல் பாடல் சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவில் பிறப்பு பிரிது ஆகுவது ஆயின் மறக்குவன் கொள்என் காதலன் எனவே. சாதல் அஞ்சேன் அஞ்சுவல் சாவில் பிறப்பு பிறிது ஆகுவது ஆயின் மறக்குவன் கொல் என காதலன் எனவே. இரண்டாவது பாடல் விளையாடு ஆயமொடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த கான்முனை அகைய. விளையாடு ஆயமொடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த கான்முனை அகைய. மூன்றாவது பாடல் கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றென கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளாள். கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றென கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளாள். நான்காவது பாடல் ஆழி மருங்கி அளவன் ஓம்பி வளவன்வல் பாய்ந்தூர். இது நற்றிணையோட 11வது பாடல். ஆழி மருங்கி அளவன் ஓம்பி வளவன்வல் பாய்ந்தூர். ஏதிலாளன் கவலை கவற்ற ஒரு முலை அறுத்த திருமா உண்ணி. இதுதான் சிலப்பதிகாரத்தில் வர கண்ணகியோட கதையை சொல்லியிருக்கோம். ஏதிலாளன் கவலை கவற்ற ஒரு முலை அறுத்த திருமா உண்ணி. ஆறாவது பாடல் முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனி நாகரிகர். முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர். இது வந்து நம்ம திருக்குறளில் இருக்க 580வது பாடலை தழுவுனதாக இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு டிஆர்பி கொஷின். முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனி நாகரிகர். ஏழாவது பாடல் நாடி நட்பினல்லது நட்பு நாடார்த்தம் ஒட்டியோர் திறத்தே. நாடி நட்பினல்லது நட்பு நாடார்தம் ஒட்டியோர் திறத்தே. இதுவும் குறளை அடிப்படையாக வச்சு எழுதியிருக்கு. 79வது குறளை அடிப்படையாக வச்சு எழுதியிருக்காங்க. இது 327வது நற்றிணை பாடல். அடுத்தது நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. இதில் செல்வம்ங்கிற வார்த்தையை விட்டுட்டு மீதி எல்லாம் கொடுத்து அந்த டேஸை ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு டிஆர்பியில் கேட்டிருக்காங்க. இது வந்து 210வது பாடல். நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. ஒன்பதாவது பாடல் சிலரும் பலரும் கடைக்கண் நோக்கி மூக்கின் உச்சி சுட்டுவிரல் சேர்த்து மருகிற் பெண்டிர் அம்பல் தூற்ற. சிலரும் பலரும் கடைக்கண் நோக்கி மூக்கின் உச்சி சுட்டு விரல் சேர்த்தி மருகிற் பெண்டிர் அம்பல் தூற்ற. இது 149வது பாடல். உள்ளூர் மா அத்த முளையிற்று வாவல் ஓங்கல் அம்சினை தூங்கு துயில் பொழுதில். உள்ளூர் மா அத்த முளையிற்று வாவல் ஓங்கல் அம்சினை தூங்கு துயில் பொழுதில். 11வது பாடல் அண்ணாந்து ஏந்திய வனமுலை தளிரினும் பொன்னேர் மேனியின் தாழ்ந்து நன்னெடும் கூந்தல் நரையொடு முடிப்பினும். அண்ணாந்து ஏந்திய வனமுலை தளரினும் பொன்னேர் மேனியின் தாழ்ந்த நன்னெடும் கூந்தல் நரையொடு முடிப்பினும். இது நற்றிணையோட 10வது பாடல்.
நற்றிணையோட கடவுள் வாழ்த்து திருமாலை பற்றினதாக இருந்துச்சு. அதுதான் மாநிலம் சேவடியாக தூநீர் வளைநரல் பவ்வம் உடுக்கையாக. கடவுள் வாழ்த்து, நற்றிணையோட கடவுள் வாழ்த்து பாடல் எதுனா மாநிலம் சேவடியாக தூநீர் வளைநரல் பவ்வம் உடுக்கையாக. 13வது பாடல் நன்மனை நனிவிருந்தும் அயரும் கை தூவின்மையின் எய்தாமாறே. நன்மனை நனிவிருந்தும் அயரும் கை தூவின்மையின் எய்தாமாறே. இது நற்றிணையோட 280வது பாடல். எமக்கே வருகதில் விருந்து சிவப்பு ஆன்று சிறிய முள் எயிறு தோன்ற முறுவல் கொண்ட முகம் காண்கம்மே. எமக்கே வருகதில் விருந்து சிவப்பு ஆன்று சிறிய முள் எயிறு தோன்ற முறுவல் கொண்ட முகம் காண்கம்மே. இது நற்றிணையோட 120வது பாடல். நற்றிணையோட கடவுள் வாழ்த்து பார்த்தோம். இப்போ பார்க்கறது நற்றிணையோட முதல் பாடல் நின்ற சொல்லர் நீடு தோன்றினியர். நின்ற சொல்லர் நீடு தோன்றினியர் அப்படிங்கிறது நற்றிணையோட முதல் பாடல். இது 2014-15 டிஆர்பியில் கேட்டிருக்காங்க. இந்த பாடலை எழுதினவர் யாருன்னா கபிலர். அந்த முதல் பாடலோட இறுதி அடி என்னன்னு பார்த்தோம்னா நீரின்றமையா உலகம் போல தம்மின்றமையா நன்னயந்தருளி. இறுதியடி வந்து நீரின்றமையா உலகம் போல தம்மின்றமையா நன்னயந்தருளி. 16வது பாடல் முதிர்ந்தோர் இளமை அழிந்தும் எய்தார் வாழ்நாள் வகையளவு அறிஞரும் இல்லை. முதிர்ந்தோர் இளமை அழிந்தும் எய்தார் வாழ்நாள் வகையளவு அறிஞரும் இல்லை. இது நற்றிணையோட 314வது பாடல். அடுத்தது வைகல் தோறும் இளமையும் இன்பமும் எய்கணை நிழலின் அழியும். இது நற்றிணையோட 46வது பாடல். வைகல் தோறும் இளமையும் இன்பமும் எய்கணை நிழலின் அழியும். 18வது பாடல் தையி திங்கள் தன்கயம் படியும் பெருந்தோள் குறுமகள். தையி திங்கள் தன்கயம் படியும் பெருந்தோள் குறுமகள். இது தை நீராடல் பற்றின ஒரு பாடல். இளமையிற் சிறந்த வளமையும் இல்லை. இளமையிற் சிறந்த வளமையும் இல்லை. இசையும் இன்பமும் ஈதலும் மூன்றும் அசைவுடன் இருந்தோர்க்கு அரும்புணர்வு. இசையும் இன்பமும் ஈதலும் மூன்றும் அசைவுடன் இருந்தோர்க்கு அருமுணர்வு. 21வது பாடல் முல்லை சான்ற கற்பின் மெல்லியல். முல்லை சான்ற கற்பின் மெல்லியல். இதை எழுதியவர் இடைக்காடனார். 22வது பாடல் அலர் சுமந்து ஒழுக இவ்வழுங்கல் ஊரே. அலர் சுமந்து ஒழுக இவ்வழுங்கல் ஊரே. இதை எழுதியவர் உலோச்சனார். ஒழுகு நீர் நுணங்கரல் போல பொழுது மறுத்து உண்ணும். பாடல் பாடியவர் போதனார். ஒழுகு நீர் நுணங்கரல் போல பொழுது மறுத்து உண்ணும். இப்பாடலை பாடியவர் போதனார். பிற்கால தூது இலக்கியங்களுக்கு வாயிலாக இருந்த நூல் எதுனா நற்றிணை. எப்படி சொல்கிறாங்கன்னா இதில் குருகு, நாரை, கிளி போன்றவை தூதுவிடுற நிகழ்வு இடம்பெற்றிருக்கு. பிற்கால தூது இலக்கியங்களுக்கு வாயிலாக குருகு, நாரை, கிளி போன்றவை தூதுவிடப்படும் மரபு நற்றிணையில் உண்டு.
இன்றைக்கி நம்ம 8 தொகையில் முதல் பாடலான நற்றிணையை பற்றி பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் குறுந்தொகை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.